ஒரு ப்ளவுஸ் கட் பண்ண 5 நிமிஷம் போதும். நான் 5 நிமிஷத்துலேயே கட் பண்ணிவிடுவேன். நான் நிறைய ப்ளவுஸில் டைமர் வச்சுருப்பேன் பாருங்கள். நீங்களும் கற்றுக்கிற வரைக்கும் கொஞ்சம் டைம் ஆகலாம். கற்றுக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக கட் பண்ணலாம். இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். என்ன இவங்க எல்லா ப்ளவுஸும் ஒரே மெத்தடில் கட் பண்ணுறாங்கன்னு பார்க்காதீங்க. எனக்கு இது சரியாக இருக்குன்றதுனால இதே மெத்தடில் கட் பண்ணுறேன். புதுசாக எதாவது ட்ரை பண்ணோன்னா நமக்கு சரியாக இல்லைன்னா கஸ்டமரு தைக்க கொடுக்க மாட்டாங்க ப்ளவுஸுன்றதுனால இதே மெத்தடில் கட் பண்ணுறேன். நீங்களும் இதே மெத்தடில் கட் பண்ணி பாருங்கள். இல்லை உங்களுக்கு எந்த மெத்தட் பிடிக்குதோ அதே மெத்தட்லேயும் கட் பண்ணி பாருங்கள். பெரிய சைஸாக இருக்குது ப்ளவுஸு, இது கட் பண்ண பயமாக இருக்குது அப்படின்றவங்களும் இதே மெத்தடில் கட் பண்ணுங்கள். நான் 48 இன்ச்சு வரைக்கும் ப்ளவுஸ் கட் பண்ணியிருப்பேன். உங்களுக்கு புரியணுன்றதுக்காக அளந்தும் எழுதியிருப்பேன், அதை பாருங்கள். இப்போ இது 42 இன்ச்சு ப்ளவுஸு, இதுக்கும் அளக்க தேவையில்ல, அளவு ப்ளவுஸ் மட்டும் போதும். கீழே மார்க் பண்ணிவிட்டு எந்த ப்ளவுஸ் கட் மார்க் பண்ணுறதுக்கு முன்னாடி இழுத்த மாதிரி வச்சு மார்க் பண்ணுங்கள். பேக் சைடு கரெக்டாக மார்க் பண்ணிவிட்டு ஃப்ரண்ட் சைடு அதிகமாக இருந்தாலும் நம்ம அப்புறம் தைக்கும் போது சரி செஞ்சுக்கலாம். ஈவனாக வச்சுட்டு ப்ளவுஸில் எம்மிங் பண்ண சொல்லியிருக்காங்க. அதனால் நம்ம ஷோல்டர் அளவு மார்க் பண்ணிவிட்டு எம்மிங்க்கு தேவையான அளவு விட்டுட்டு தான் கட் பண்ண போகிறோம். அளவு ப்ளவுஸ் வைக்கிறதுக்கு முன்னாடி எந்த சுருக்கம் இல்லாத வச்சு அப்புறம் மார்க் பண்ணுங்கள். ஷோல்டர் பகுதியில் ப்ளவுஸ் பீஸும் அளவு ப்ளவுஸும் ஒரே மாதிரியே வச்சு மார்க் பண்ணுங்கள். தையலுக்கு தேவையான அளவு நம்ம தைக்கும் போது தைச்சிக்கலாம். இப்படி பண்ணிங்கன்னா கை சுற்ற அளவு தூக்காது, சுருக்கம் இல்லாமல் சரியாக இருக்கும். ஆம்கோல் பகுதி மார்க் பண்ணும்போது கொஞ்சம் இழுத்த மாதிரி வச்சு மார்க் பண்ணுங்கள். பட்டி அளவும் அதே மாதிரி இழுத்த மாதிரி வச்சு மார்க் பண்ணுங்கள். இப்போ ஷோல்டர் அளவு மார்க் பண்ணும்போது ஃப்ரண்ட் பகுதியிலிருந்து மார்க் பண்ணுங்கள். இந்த ஒரு பகுதி மார்க் பண்ணாலே சரியாக இருக்கும். இப்போ கொக்கி பட்டியை எடுத்து டாட்லேருந்து நடுவில் பிடிச்சி இப்போ தையலுக்கு தேவையான அளவு விட்டு போடுவோம். அதிலிருந்து டாட் இப்படி மார்க் பண்ணுங்க, கப் டாட்டு. இப்போ நான் என்ன ஷேப்பில் கட் பண்ணுறேனோ அதே ஷேப்பில் கட் பண்ணிங்கன்னா நம்ம ஃப்ரண்ட் பகுதி கரெக்டாக வரும்.
இது ஆம்கோல் பகுதி. இது எம்மிங் பண்ண தேவையான அளவு விட்டுட்டு தான் நம்ம கட் பண்ணணும். எப்பயும் ஷோல்டர் என்ன அளவு இருக்கோ அதை கட் பண்ணாதீங்க. நம்ம தைக்கும் போது சரி செஞ்சுக்கலாம். இப்போ இது எம்மிங் பண்ண தேவையான அளவு விட்டுட்டு நம்ம கட் பண்ண போகிறோம். ஆம்கோல் பகுதியும் தேவையான அளவு விட்டுட்டு நம்ம கட் பண்ண போகிறோம். எந்த ப்ளவுஸ் கொடுத்தாலும் சரியாக இருக்கான்னு கேட்டு வாங்கி கட் பண்ணுங்கள். அவங்க ரொம்ப நாள் யூஸ் பண்ண ப்ளவுஸும் கொடுத்துட்டு இது சரியாக இருக்குன்னுவாங்க. அதனால் இப்போ இதோட சைஸ் என்னென்னு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஒரு நாலாக மடிச்சிருக்கோம். அதில் ஒரு மடிப்பு வந்து 10.5 வருது. அதை நாலாக பெருக்குனா 42 இன்ச்சு. இந்த ப்ளவுஸோட அளவு 42 இன்ச்சு. எல்லா ப்ளவுஸுமே இதே மெத்தடில் கட் பண்ணுங்கள், சரியாக இருக்கும். 48 இன்ச்சு சைஸ் ப்ளவுஸும் இதே மெத்தடில் தான் கட் பண்ணி தச்சு ஸ்டிச் பண்ணியிருப்பேன். அதையும் போய் எப்படி இருக்குன்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்சதை சொல்லியிருக்கேன், நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள்.